என்னன்னா அர்ச்சுனா ராமநாதன் சார் அவருக்கும் கடற்தொழில் அமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் என்ன விஐபி சார்பா என்ன நான் சொல்றேன்னா வந்து இனி வார பாராளுமன்ற அமர்வல்ல வந்து இப்ப வந்த புது கவர்மெண்ட் மட்டும்தான் சொல்லினாங்க. ஆனா ஒரு மாற்றமும் அவ செய்யல. அஞ்சு வருஷமா ஒரு பிரச்சனை நீண்டு போய்கொண்டு இருக்குதுண்டேக்க எந்த கவர்மெண்டா இருந்தாலும் இவ்வளவு காலம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா போய்கொண்டு இருக்கிற பிரச்சனையை தான் முதல் சால்வ் பண்ணணும். ஓ அர்ச்சுனா ராமநாதன் மற்றது கடற்தொழில் அமைச்சர் அவர்கள்ட்ட தான் கேட்கணும், சொல்லணும். ஏனென்றா எங்களுக்கு வேலை பண்ணி தாரேன்னு சொல்லி அவைகள் எங்களுக்கு ஏற்கனவே ஒரு போராட்டத்தில் எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. நாங்கள் எங்களை பற்றி வந்து பாராள பார்லிமெண்ட்ல வந்து கதைப்போம் என்று சொல்லி.
வணக்கம் உறவுகளை, இன்னொரு புதிய காணொலி வாயிலாக சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாதங்கள் பெரும்பாலான வேலையின்மை போய் கொண்டிருக்குது. அந்த வகையில் வேலையில்லா பட்டதாரிகள், அதாவது பட்டதாரியுடைய வேலையின்மை பிரச்சனை மிகவும் ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் பல்வேறு போராட்டங்களை மேற்கொண்டிருப்பினும் அதே மாதிரி இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் ஆரம்பித்து கச்சேரி வரையிலான ஒரு பெரிய ஒரு மிகப்பெரியமான ஒரு விசித்திரமான ஒரு வித்தியாசமான போராட்டத்தை மேற்கொண்டு வந்திருக்கணும். இந்த போராட்டம் வந்து வர தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். என்ன சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கன் தட்டி போட்டு பாருங்க. அப்புறம் தொடர்ந்து போகிற வீடியோக்கள் வரும். வாங்க, அவருடைய பிரச்சனை என்னதை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. ஏ வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
வேலையில்லா பட்டதாரிகளுடைய நிலைமையை சுட்டி காட்டுற விதமாக பார்த்தீங்கன்னா அந்த குப்பைகளை கூட்டி அந்த குப்பைகளை அள்ளி அப்படி சுத்தம் செய்கிற வேலைகளை செய்து கொண்டு வர்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சுட்டி காட்டுற விதமாக வந்து அரசாங்கத்துக்கு ஒரு மறைமுகமான அழுத்தத்தை கொடுக்கறதுக்காண்டி இப்படியான போராட்டங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளவு பட்டதாரிகள் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று. வடக்கு மாநில இதுவர் வந்து வடக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மாணவர்கள் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் தரிப்பிடத்துக்கு முன்னால் வந்துட்டுனா பஸ் தரிப்பிடத்துலேயும் தங்களுடைய அந்த கிளீன் ஸ்ரீலங்கா பணியை தங்களுடைய பட்டதாரிகள் செய்யக்கூடிய நிலையை செய்து கொண்டிருக்கணும். உண்மையிலே பார்க்கும்போது ஒரு கவலைக்கிடமான விஷயமா தான் இருக்குது. யாழ்ப்பாணம் பஸ் தரிப்பிடத்துக்கு முன்னால் வந்து நிற்கணும். இந்த எவ்வளவு மாணவர்கள் பார்க்கல உண்மையிலேயே ஒரு கவலையாக இருக்குது எனக்கு. இவ்வளவு மாணவர்களுக்கும்.
வேண்டும் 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 வேண்டும்.
பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில். வேண்டும் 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 வேண்டும். படித்தவர்கள் இந்த நாட்டின், படித்தவர்கள் இந்த நாட்டின், படித்தவர்கள் இந்த நாட்டின், படித்தவர்கள் இந்த நாட்டின். வேண்டும் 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 வேண்டும். பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் நாசம், மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம். வேண்டும் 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 வேண்டும். நாசம் நாசம், மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம். பட்டம் வீட்டில்.
நான் ஜஸ்டினி, பட்டதாரிகள் சங்கத்திலிருந்து உறுப்பினராக வந்திருக்கிறேன். நாங்கள் ப பலதரப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் செய்து எத்தனை விதப்பட்டும் எங்களோட ப வறுமை கோட்டுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கோம். பொருளாதார நிலைமை என்னது அரசாங்கத்துக்கு தெரியும். எப்படி என்றாலுமே உண்மையிலேயே வயசு கூடினாக்கள் இனி வேலை என்னது கிடைக்கிறது கஷ்டம். எப்படி நாளாந்தம் போய் போய் கொண்டிருக்கல வயசு கூடி வேலை கிடைக்காமலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாளாந்தம் ஒவ்வொரு இடங்கள்லையுமே எத்தனையோ வித ஆர்ப்பாட்டங்கள் செய்து எத்தனையோ செய்திருக்கிறோம். ஆனால் முழுமையான ஒரு முடிவுன்றது கிடைக்கல. பெண்கள் வந்து இப்படி வர்றதுன்றது பெரும் சிக்கல். என்னன்னு சொன்னால் குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, எத்தனையோ வயசு போனாக்கள் எல்லாரையும் விட்டு இப்படி வந்து இவ்வளோத்தையும் செய்திருக்கிறோம். உண்மையிலே அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பார்வையோட வர வேணுமென்றதுதான் எங்களோட நோக்கம். இவ்வளவு காலமும் தள்ளப்பட்டும் இருக்கிறதுக்கு காரணம் இப்படி ஒவ்வொரு இதுகளையும் போய் போயிருக்கிறோம். நாங்கள் கேட்கறது என்னன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, எங்களுக்கு ஒரு வேலை, அரசாங்க வேலை ஒன்றை தந்து எங்களுக்கு ஒரு கொடுப்பனை கொண்டு வர வேண்டும். நிரந்தர வருமானம் ஒன்றது கிடைக்க கிடைப்பதற்காகவே நாங்கள் இவ்வளவு தூரமும் பாடுபடுறோம். ஒவ்வொரு மனிதட்ட மனித வலுவும் முக்கியமானது. நாளாந்தம் நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படி திரியறதுக்கு ஒரு முழுமையான ஒரு முடிவு கிடைக்கும் என்பது நான் நம்புகிறேன்.
நீங்கள் எவ்வளோ காலம் இந்த வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
நாங்க இப்ப மூணு நாலு வருஷமா இருக்கிறோம்.
ஆ, இப்போ இதே மாதிரி நீங்கள் முதல்ல ஒரு கச்சேரியில் ஒரு போராட்டம் ஒன்று செய்த நீங்கள் இப்போ அதுண்ட உங்களுக்கு என்ன ரிப்ளை வந்தது?
ஓ, ஒரு ரிப்ளையும் வரல.
அப்போ அதில் உங்களுக்கு நான் நினைக்கிறேன் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் உங்களோட கதைச்சு, அப்போ அதுண்ட இப்போ நிலைமை என்ன மாதிரி இருக்குது?
ஓ, அர்ச்சுனாட்ட நிலைமை அப்படியே தான் கைவிடப்பட்ட மாதிரி தான் கிடக்குது.
நீங்கள் அவரோட
ஒன்றும் சாரோட கதைக்கணுமோ தெரியல தலைவராக்கள். ஆனா அவருக்கு பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கல.
கொடுக்கல. அப்போ இது சம்பந்தம்
உம் ஆனா அவர் கதைக்க வெளுக்கிட்டவர் தான், எத்தனித்தவர் தான். ஆனா அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஒரு வாய்ப்பு ஒன்று வழங்கப்படல. எங்களுக்காக கதைக்கிறதுக்கு தான் நாங்கள் அவரோட போய் கதைச்சு எங்களுக்காக கதைக்க சொல்லி சொன்னாங்க. ஆனா அவருக்கு அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஆ, மற்றது எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் அவரோடையும் கதைச்சது தானே. இப்போ அதுண்ட நிலைப்பாடு?
ஓ, அவரோட அதுல நிலைப்பாடும் அப்படியே தான் இருக்குது. எல்லாரும் என்ன சொல்லினா, நாங்க இப்ப வந்த புது கவர்மெண்ட் மட்டும்தான் சொல்லினாங்க. ஆனா ஒரு மாற்றமும் அவர் செய்யல. அஞ்சு வருஷமா ஒரு பிரச்சனை நீண்டு போய்கொண்டு இருக்குதுண்டேக்க எந்த கவர்மெண்டா இருந்தாலும் இவ்வளவு காலம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா போய்கொண்டு இருக்கிற பிரச்சனையை தான் முதல் சால்வ் பண்ணணும். ஆனா ஒன்றும் செய்யல. அதுக்கான அதுக்கான ஒரு சொல்யூஷன் கவர்மெண்ட் எடுக்கல. இது
மற்றது இப்போ இன்றைக்கு இந்த போராட்டத்தில் என்ன வழிமுறையில் செய்கிற ஐடியாவில் இருக்கிறீங்க?
என்ன வழிமுறையில நாங்க இந்த அகிம்சை வழியில நாங்க மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தான் நாங்க செய்கிறோம். ஆஹ் இப்படி மக்களுக்கு தெரியப்படுத்தணும். படிச்சாலும் நாங்க இன்னைக்கு நடுத்தருவுல தான் நிக்கிறோம். ஆஹ் இப்ப எங்களை பார்த்துட்டு எங்களுக்கு பின்னால இருக்கிற எதிர்காலத்துல வரப்போற பட்டதாரிகளுக்கும் இதே தான் நிலைமை. நிலைமை மாறாது. ஏன்னா எங்களுக்கு முன்னுக்கு இருந்து வேலைக்கு போனாக்களும் இதே இதைத்தான் கையாண்டவன், நாங்களும் இதைத்தான் கையாளுறோம். இனி வர பிள்ளைகளும் இதைத்தான் கையாள போகுது. அப்ப இனி இனி என்ன பின்னுக்கு பின்னுக்கு இப்படியே போய் கொண்டிருக்காம இதோட இந்த ப இந்த பட்சோடய இதுக்கான ஒரு தீர்வு நிரந்தரமா கிடைக்கும். படிச்சா முடிச்சா மற்ற வெளிநாடுகள் மாதிரி முடிஞ்சுதாண்டா அடுத்த வருஷமே எங்களுக்கு கையில வேலை கிடைக்கும்.
இப்போ இதில் உங்களோட எத்தனை பேர் இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறாங்க மொத்தமாக விஞ்சி இப்போ போராட்டத்துக்கு வந்தவங்க?
எங்களை எல்லாமே சேர்த்து வடக்கு மாகாணத்திலேயே நாங்க இப்ப நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேருக்கிட்ட இருக்கிறோம்.
அப்போ இப்போ இன்றைக்கு வந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆட்கள் குறைவு தானே?
குறைவுதான் சொல்லல, நாங்க வரையிலேன்னு சொல்லியும் நாங்க மற்றவங்களை கட்டாயப்படுத்தல. அது ஏனண்டா இந்த வேலையை நம் இந்த வேலையை நம்பி அவங்க சில பேர் வந்து இப்ப பாய்ஸை பொறுத்த மட்டும் பிரைவேட் வேலையே போயினா அவங்க அந்த வேலையில இருந்து லீவ் எடுக்கல. சில பிள்ளைகள் வந்து டெம்பரரியா டீச்சிங் போறாங்க. இப்ப ஸ்கூல் டைம் எக்ஸாம், அப்ப அதுகள்லயும் நாங்க லீவு கேட்டு நாங்க வரையில வரக்கூடிய பிள்ளைகளை அண்ணாலும் எங்களோட தலைவர் நிரம்ப பேரை எதிர்பார்த்தவர். ஆனா எல்லாம் சரியா அவங்க கொண்டு போனவங்க லீட் பண்ணி கொண்டு அதனால இவ்வளவு பேர் தான் வந்திருக்கிறார்.
ஓ, மற்றது இப்போ நீங்கள் இந்த போராட்டத்தில் என்ன மக்களுக்கு துண்டு பிரசுரம் கொடுத்து தெரியப்படுதுன்னா அந்த விஷயம் என்ன மாதிரி இப்போ அவங்களுக்கு?
ஓ, அப்படித்தான் சொல்லியிருக்கிறேன் துண்டு பிரச. ஏன்னா இப்ப நாங்க அதுதான் நான் சொன்னேன், படிச்ச நாங்களும் இன்றைக்கு இப்படித்தான் இருக்கிறோம். படிக்காம சாதாரணமா ஒரு அடிமட்டத்துல ஒரு ஒரு கூலி வேலைக்கு போற வந்து என்ன செய்யணுமோ அதைத்தான் நாங்க படிச்சுட்டும் செய்யறோம்ன்ற மாதிரி அந்த ஒரு விழிப்புணர்வு மாதிரி செய்யறது தான் இன்னைக்கு நாங்க வந்தது.
ஓ, பாருண்ணா, இப்ப இருக்கிற இப்- இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் யாராவது இது சம்பந்தமா நீங்க தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஓ, அர்ச்சுனா ராமநாதன் மற்றது கடற்தொழில் அமைச்சர் அவர்கள்ட்ட தான் கேட்கணும், சொல்லணும். ஏனென்றா எங்களுக்கு வேலை பண்ணி தாரேன்னு சொல்லி அவைகள் எங்களுக்கு ஏற்கனவே ஒரு போராட்டத்துல எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. நாங்கள் எங்களை பற்றி வந்து பாராள பார்லிமெண்ட்ல வந்து கதைப்போம் என்று சொல்லி வேலையில்லா பட்டதாரிகளை பற்றி. அப்ப அவைகள்கிட்ட தான் எங்களுக்கு அவ- எங்களுக்கான ஒரு நீதியை அவங்க தான் வேண்டி தரணும்னு நாங்க சொல்றோம்.
ஓ, மற்றது இப்ப நீங்கள் முதல் அர்ச்சுனா அவர்களுக்கு அந்த பாராளுமன்றத்துல உங்களோட விடயம் சம்பந்தமா கதைக்கிறதுக்கான ஒரு நேரம் ஒதுக்கல. அப்ப இது சம்பந்தமா நீங்க திருப்ப அவரோட கலந்துரையாடி இல்ல சந்திரசேகரோட கலந்துரையாடினீங்களா?
சந்திரசேகரன் சாரோட கலந்துரையாடினாங்க. டாக்குமெண்ட்ஸ் ஒன்று கொடுத்துருக்குறேன் அர்ச்சனா சார். அன்றைக்கு கடைசியான அந்த போராட்டத்துக்கு அடுத்த நாள் என்னவோ எல்லாரிடம் எங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணி பஸ் ஸ்டாண்டுல எல்லாரும் கொண்டு வர சொல்லி நாங்க கொடுத்துருக்குறோம்.
அப்ப உங்களுடைய வேண்டுகோள் அவங்கள்ட்ட எங்களுக்கு வேலை எடுத்து தான் எடுத்து
வேலையை எடுத்து தர சொல்லி எல்லாருக்கும் நிரந்தர தீர்வா எங்களுக்கு எடுத்து தரணும்.
என்னோட விடயம் உண்மையாவே கேட்கிறேன். இப்ப நீங்க நான் நினைக்கிறேன் இப்படியான போராட்டங்கள் நிறைய நடந்துட்டு யாழ் மாவட்டத்துல. அந்த போராட்டத்தின் தீர்வு என்னவா இருந்தது? வேலை யாருக்கா கிடைச்சதா?
வெற்றியும் கிடைச்சிருக்குது, இல்லைன்னு சொல்லல. அது
இல்ல இல்ல. அப்ப நூறு பேர் போராட்டம் செய்து எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு?
அப்படி நாங்க சொல்றோம். அப்படி கொஞ்சம் பேருக்காக இதாண்ட மாட்டாங்க தானே. இப்ப நாங்களும் வந்து பாருங்க, இவ்வளவு பேர் நிக்கிறோம்டா போல இப்ப எங்களுக்கு மட்டும்தான் தர போயிடுமா இல்லையா? இப்ப எங்களை நீங்களா நிக்கிற எல்லா பட்சுக்கும் தான் கொடுக்க போறேன். அவைகளால வேற இல்லாத ஒரு சந்தர்ப்பமே ஒழிய, ஆனா அவங்களும் கஷ்டப்படுறாங்க தானே. இப்ப நான் இன்றைக்கு வர நாளைக்கு வராம விடலாம். எனக்காக இன்னொரு பிள்ளை வந்து எந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணும் தானே. எல்லாருக்குமே வேலை வேணும். அதுதான் நான் எங்கட எங்களுக்காக போய் பார்லிமெண்ட்ல யார் கதைச்சாலுமே அவங்களுக்கு சொல்றது, எல்லாருக்கும் கிடைக்கிற நியாயமான தீர்வு, நிரந்தரமான தீர்வு எங்களுக்கு அரச வேலை மட்டும்தான் வேணும்.
இப்ப நீங்க கொஞ்சம் சவுண்டா கதைங்க. இப்ப எவ்வளவு காலம் நீங்க வேலை இல்லாம இருக்கிறீங்க?
நாங்கள் பாஸ் அவுட் ஆகியே மூன்று நாலு வருஷமா ஆகுது. எங்களுக்கு முதல் பாஸ் அவுட் ஆனவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ஒரு முப்பத்தஞ்சு வயசு மட்டுமே இங்கே இருக்காங்க, அது கூடவும் இருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு தான் வயசு இல்லை. டீச்சிங்கோ என்ன வேலைக்கு கண்டாலும் அரசாங்க வேலைக்கு நாற்பத்தஞ்சு தான் வயசு இல்லை. இப்போ அதுக்குள்ள தராட்டிக்கு நாற்பத்தஞ்சுல எங்களுக்கு ஒரு நாங்கள் படித்த வருஷம் கூட இல்லை. அடுத்த வேலை தந்தாலுமே நீ எப்படி அடுத்த காலத்தை கொண்டு போகிறதுன்றதே தெரியாது எங்களுக்கு.
அப்ப இப்படின்னா நீங்கள் இப்ப இந்த போராட்டம் இப்ப எவ்வளவு காலமா செய்துட்டு வாரீங்க?
நாங்கள் ஒரு ஒரு இப்போ ஒரு மூன்று வருஷ காலத்துக்கு கூடன்ற மாதிரி தான். இப்போ நாங்கள் பாஸ் அவுட் ஆகி மூன்று வருஷம் பண்ணுறதால எங்களுக்கு தெரியும்.
ஓ.
அதுக்கு முதல்லன்ற ப பட்டதாரிகள்ன்ற அளவுக்கு நாங்கள் இல்லை. இப்போ திரும்ப வந்தபடியாக தான் எங்களுக்கு தெரியும் எத்தனை காலம் பண்ணுறது. இப்போ இப்போ தான் நாங்கள் எங்களுக்கே தெரியுது இவ்வளோ காலமாக நடந்து செஞ்சோன்னு இருக்கிறாங்க.
அப்ப நீங்க இந்த மூன்று வருஷமா உங்களோட போராட்டம் செய்த நீங்க தானே, அதுண்ட உங்களோட நிலைப்பாடு என்ன? அதுக்கு என்ன மாதிரி உங்களுக்கான ரிப்ளை கிடைச்சது?
எங்களுக்கான ரிப்ளை இது வரைக்கும் ஒரு இறுதி முடிவான்றது இல்லை. ஆ செய்கிறோம், பார்க்குறோம், கதைக்கிறோம் அப்படி என்ற முடிவு ஒன்று தான் வருகிறே ஒழிய ஒரு நிரந்தர தீர்வான்றது எங்களுக்கு இது வரைக்கும் சொல்லப்படலை.
மற்றது இப்ப ஒரு கடந்த ஒரு போராட்டம் ஒன்று நீங்க செய்திருந்தீங்க கச்சேரிக்கு முன்பாக. கச்சேரிக்கு முன்பாக இந்த ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது. அந்த டிசிசி மீட்டிங் நடந்த அண்டு அன்று நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களையும் அர்ச்சுனா அவர்களையும் நீங்கள் சந்திச்சது, அதுண்ட உங்களோட நி- நிலைப்பாடு என்ன?
ம்
அதுண்ட இப்ப கட்டம் என்னமா இருக்கு ரிப்ளை?
எங்கள்கிட்ட வந்து கதைச்சு கொண்டாங்க. அதுக்குரிய தீர்வுகளையும் கதைக்கிறோம்னு சொன்னவ சொல்லி ஓ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்க்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்களே. இதுக்கு எங்களுக்கு அதுக்குரிய ஒரு முடிவான க இது இல்லாதபடியாக தான் இப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் போராட்டம் வந்து இப்படி வந்தோம். போராட்டம் என்ன கவனஈர்ப்பு போ இது மாதிரி ஒரு விழிப்புணர்வு மாதிரி ஒன்று செஞ்சோம்.
ஏன்னா இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் யாருக்காவது இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும்னா யாருக்கு தெரியப்படுத்த விரும்புறீங்க?
யாருக்கு தெரிய வருதுன்னா நாங்கள் அதில் கச்சேரிக்கு முன்னால் போராட்டம் பண்ணிக்க வந்தவங்க கொஞ்சம் கொஞ்சம் அதில் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்தவர் வந்து எங்களோட பிரச்சனைகளை கேட்டவர்.
யார் யார் வந்தவங்க? வேறு யாரை சந்திச்சனே?
கேட்டு இப்போ கதைக்கிறோம்ன்ற பட்சத்தில் தான் அடுத்த அந்த முடிவாக ஒன்றும் கிடைக்காத பட்சத்தில் அடுத்தது நாங்கள் இப்படி ஒரு விழிப்புணர்வு
இப்போ திரும்ப நீங்கள் அவங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும்னு விரும்புறீங்களா?
கட்டாயம் தெரியும். எல்லாருமே எல்லா அமைச்சர்களுமே எல்லாருமே பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு விழிப்புணர்வா போராட்டம் பண்ணுறது இல்லாமல் விழிப்புணர்வா இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ நாங்கள் இது உலகத்தில் செஞ்சோண்டு வாரோம்.
வேண்டும் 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 வேண்டும். நாசம் நாசம், மோசம் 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 மோசம். நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு.